மட்டும்
என்ன பாரியல் வேணுமா?
பாறைகள் கொஞ்சம் பாறை இல்லை. நான் கலவாய் மீன் கூழுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். சரியான உயரமான பெரிய ஆளாக இருக்கிறீங்க நீங்கள். எப்படி என்ன மாதிரி இந்த வளர்ச்சி உங்களுக்கு ஏற்பட்டது? நான் இங்கே உங்களுக்கு இப்படி இதோட நிற்கிறேன், நீங்கள் என்னை விட பெரிய ஆளாக இருக்கிறீங்க. அப்புறம் மீன் இது சந்தை கூட வரைக்கும் நானும் வாரேன், ரகசியமாக அதுக்குள்ள வச்சு எனக்கு தரங்க மீனையா இங்கே கொண்டு வந்து விற்காம.
எண்ணூறு எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது ஐம்பது ஐம்பது
இவர் என்ன என்ன நண்பர், பழைய நண்பர். சுவிஸில் இருக்கிறீங்க. சுவிஸில் இருக்கிறேன்னா சரியான காசுக்காரராக இருப்பேன் என்ன. இருநூறு சத்தியா கட்டி சந்தையில் மீன் வியாபாரம் செய்கிறீங்க.
ஆ தொண்ணூறு முப்பத்தஞ்சு வருஷம்.
ஆ முப்பத்தஞ்சு வருஷம். வணக்கம் அன்பான உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் வந்து சுழிபுரத்தில் சவுக்கடி என்ற இடம். சவுக்கடியிலே என்னென்னு சொன்னால் மீன் கூறல் நடக்குது. எங்களுடைய மீனவ நண்பர்கள் வந்து வந்து தாங்கள் பிடித்த மீன்களை கொண்டு வந்து இங்கே சந்தைப்படுத்துகிறேன். ஏலத்தில் நாங்கள் மீன் பண்ணுறோம். நாங்களும் கொஞ்சம் மீன் வேண்ட வந்திருக்கிறோம். வேறங்க போடுவோம். மற்றது, நீங்கள் முதல் முதலாக இந்த வீடியோவுக்கு வந்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தால் எனக்கு பெரிய இதானுங்க. மற்றது லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாருங்க காணொலிக்குள்ளே போவோம், மீன் வேண்டுவோம்.
இருநூறு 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 இருநூற்றி ஐம்பது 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 எடுத்து கூட காய் விடாண்டு அவன்கிட்ட வேண்டி கூட எடுத்து கொடுவா. அப்புறம் தான் அப்புறம் தான் காய விடு. இருநூறு இருநூறு ஐம்பது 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 அறுபது எழுபது முந்நூறு முந்நூறு முந்நூற்றி பத்து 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 இதுக்கு போடுதுக்கு அங்கே அந்த சனிக்கு அல்லாட்டி அதுக்கு போட அங்கே.
நண்டுகள் கூழுக்கு
ம்
அண்ணா ரதன் ரதன் முந்நூறு
நண்டுகள் நல்ல நண்டுகள் இது வரும்.
ரொக்கன் ரொக்கன் நூறு
வருமே.
ம்
சத்தியா கட்டி சந்தையில் மீன் வியாபாரம் செய்கிறீங்க.
ஆ தொண்ணூறு முப்பத்தஞ்சு வருஷம்.
ஆ முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கீங்க. எப்படி வருமானம் வரக்கூடியதாக இருக்குது?
ஓ
இன்றைக்கு என்ன மாதிரி மீன்கள் விலையா?
இந்த விலை தான் ஐயா, பதினஞ்சு கிலோ விலை தான்.
சரியான விலை என்ன? ஆ ஆ அப்போ எல்லா நாளும் வந்து வெள்ளிக்கிழமை வார இல்லை என்ன?
வெள்ளிக்கிழமை வர இல்லை,
வெள்ளிக்கிழமை வார இல்லை. வெள்ளிக்கிழமை அங்கே சந்தை போனால் அங்கே இல்லை, சந்தை இல்லையா?
வெள்ளிக்கிழமை சந்தை தான்.
சரியா ஐயா, ரொம்ப சந்தோஷமா.
ஓ
ஓகே.
ஐம்பது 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 அறுபது அறுபது எழுபது எழுபது
எப்படி மருவி வேறு மீன் சந்தையில் பண்ணுறதோட இங்கே? ஆ
அங்கே இதை மூன்று மடங்கு வெளி
ஓகே. உங்கள்கிட்ட இடம் இடம்
திருவாடியிலே சொல்லுகிறோம் கந்தரோட இருக்கிறது.
சொல்லிக்கிறேன் தானே என்ன? எந்த கந்தரோடு. அப்போ வெளிநாட்டில் இருக்கிறீங்களோ?
மூட பக்கத்து நாடு சுவிஸ்.
எந்த நாடு? சுவிஸில் இருக்கிறீங்க. சுவிஸில் இருக்கிறேன்னா சரியான காசுக்காரராக இருப்பேன் என்ன.
ரெண்டாயிரம் ஆ இங்க தூக்கு.
எனக்கு வேண்டாம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது தூக்கு நீ.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் தூக்கு.
ஆ நீங்கள் கேட்டால் நாங்கள் என்ன
அது மீனையும் தூக்கி அவன் பேக்கை போட்டா அவன் பேக்கு.
ஆ ரெண்டாயிரம் தான்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐம்பது ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது ஐம்பது ஐம்பது
வேணுமேம்மா
இருநூறு இல்லை, அறுநூற்றி ஐம்பது தான்.
இருநூறு
இந்த களி கழிவு இல்லை.
சித்தப்பா இருக்க அந்த கோப்பையில தர மாட்டீங்க.
அறுநூற்றி ஐம்பது.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது
மட்டுதா?
என்ன பாரியல் வேணுமா?
ஆ ஃபேரையில் கொஞ்சம் ஃபேரை இல்லை, நான் பார்க்குறேன் இருக்கேன். பார்த்துட்டு அங்கே வாரேன், சந்தைக்கு வாரேன். என்ன
ஆ வாங்க.
முந்நூறு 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 முந்நூற்றி ஐம்பது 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 அறுபது
ஒரு ரெண்டு மீன் எடுப்போம். எப்படி அம்பிடுது மீனால்?
மீன் குறை இங்கே பார்த்தீங்களா?
அறுபது எழுபது எழுபது நானூறு
ஆ எவ்வளோ காலமாக இந்த வியாபாரம் செய்கிறீங்க நீங்கள்?
ஒரு இருபத்தஞ்சி வரைக்குமா
நானூறு நானூற்றி பத்து முப்பது.
இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு தெரியும். அப்போ எப்படி வருமானம் வரக்கூடியா இருக்கோ?
அங்கே மெல்ல மெல்ல போகிறோம்.
மெல்ல மெல்ல போகிறீங்க.
ம்
ம் ஒவ்வொரு நாளும் இல்லை நீங்கள் வந்து வேண்டி கொண்டு போகிறது. இன்றைக்கு எப்படி மீன் மலிவோ விலையோ?
இன்றைக்கு கடும்பில்.
கடும் விலை என்ன? சரியான விலை என்ன? இவர் என்ன என்ன நண்பர், பழைய நண்பர், எவ்வளோ கால பழக்கம், வந்தால் அடிக்கடி சந்திச்சு கொள்வோம்.
ம்
நான் கிட்டத்தட்ட வந்தேன்னா இருபத்தி ரெண்டு வரையும் இருபத்தி ரெண்டு வரையுமா செய்கிறேன்.
இருபத்தி ரெண்டு வருஷம் செய்கிறீங்களா என்ன?
என்னோட முதல் மூன்று பேர் இருந்தவ, இந்த மூன்று பேரும் இயலாத ஆக்களும் அப்படி விலகி விலகி போட்டுனேன்.
ஆ ஆ
பிறகு நான் கொஞ்ச நாள் தனியாக செய்தேன். நான் பிறகு இந்த சுனாமியோட என்ன கொரோனா வந்ததோ அந்த பிரச்சனையோட தனியாக நான் செய்து கொண்டு வந்தேன்.
ஆ கொரோனா வந்தது.
நான் பிறகு எனக்கு ஒரு உதவிக்கு ஆள் தேவைன்னு இவரை வச்சு செய்கிறேன்.
ஆ
இப்போ ம் இவர் எனக்கு எனக்கு காசு நிதி வேண்டி எனக்கு உதவி செய்து பொறுப்பாளராக இருக்கிறார்.
ஆ இவரை வச்சு இவர் என்ன செய்கிறார் உங்களுக்கு? பொறுப்பாளராக இருக்கிறார் அந்த காசுகள் அது அதில். ஆ
எந்த செய்கிற அந்த நான் இவ்வளோ காலம் செய்த நன்மையால் தான் இவ்வளோ காலமும் நான் செய்து கொண்டு இருக்கிறேன்.
இது நீங்கள் தனிப்பட்ட முயற்சியா அல்லது சங்கம் சார்ந்த இதா?
இல்லைன்னா சந்தை இல்லை, இது ஒரு சங்கம், ஒரு சேவையாக செய்கிறேன். நான் சங்கத்தில் ஒரு மெம் மெம்பராக இருக்கிறேன். அதோட நிர்வாக உறுப்பினராகவும் இருந்து கொண்டு வாரேன்.
ஓகே ஓகே ஓகே.
இருபது பெரிய காலமாக நானும் இருந்து கொண்டு வாரேன். கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து உப செயலாளராக முதல் முதல் இருந்தேன் நான்.
ஆ
இன்று வரையும் நிர்வாக உறுப்பினராக தான் இருக்கிறேன்.
உங்களோட பேர்?
என் பேர் முருகானந்தன், ஆனந்தன் தான் சொல்கிறார்.
ஆனந்தனான்னு சொல்லுவேன் என்ன?
ஆனந்தன் தான் விள விளங்கும்.
அப்போ உங்களுக்கு இந்த மீன் கூரைக்கு உங்களுக்கு களைப்பு வாரையிலே குரல் நெடுக சத்தம் போட்டு செய்ய செய்ய பழையனபடியால் ஆ
என்ன அந்த பழகினவுடையால் கொஞ்சம் சர்வீஸ் கொஞ்சம் கூட போட்டுதோ, அது எவ்வளோ மீன் வந்தாலும் சந்தைப்படுத்த வேணுமென்ற ஊக்கம் இருக்கும்.
சந்தப்படுத்த விட வேண்டிய இது இருக்கு.
என்னடா தொழிலாளி எங்களைத்தான் நம்பி வாரவர்கள்.
அது சரி, கட்டாயம் என்ன?
அஞ்சூற்றி ஐம்பது ஐம்பது அறுநூறு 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 அறுநூற்றி பத்து ஐயா விளக்கு அறுநூற்றி ஐம்பது ஐம்பது ஐம்பது.
ஐம்பது.
அப்போ அங்காலஞ்சாலும் கொடுக்க மாட்டார்கள்.
ஆ
அவர்கள் சந்தைக்கு எப்படியும் சங்கத்துக்கு நூற்றுக்கு பத்து ரூபா வீதம் தருவார்கள்.
தருவார்களா?
நூற்றுக்கு பத்து ரூபா தருவார்கள்.
ஆஹா
அந்த பத்து ரூபாவில் நாங்கள் சங்கத்துக்கு அஞ்சு ரூபா எடுப்போம் கமிஷன்.
ஆ அஞ்சு ரூபா எடுப்பீங்க.
அஞ்சு ரூபாவே வேண்டிய சேமத்தில் போடுவோம்.
ஆஹா சிமத்தில் போடுவீங்க.
பெரும்பாலும் அவை சேமத்தில் இன்றைக்கு எழுபது வயதுக்கு பிற்பாடு தான் அவை அந்த காசு எடுக்கலாம்.
ஆ அது அனைத்து மீன்பிடி சகல.
ஓ சகல அங்கத்தவேற்ற கோப்பிலையும் அந்த சேமிப்பு கணக்கு இருக்குது.
ஆ
பெரும்பாலும் அவருக்கு ஒரு ஆஸ்பத்திரி ஒரு சுகவீனமற்று கிடந்தால் அந்த காசில் அவர் எடுக்கலாம்.
அது ஒரு பெரிய சேவை இல்லை.
ஓ அதை எடுக்கலாம். இப்போ குறைஞ்சது கிட்டத்தட்ட குறைஞ்சது கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் நாலு லட்சம் ஒரு அங்கத்தை வரைக்கும் இருக்குது கோப்பியில்.
இவர் ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஆ கொப்பியில் இருக்குதா?
அவை அந்த சேமிப்பை வச்சு அங்காலே லோன் கொடுக்கணும்.
கடற்கரை சவுக்கடி
ஆ சவுக்கடிக்கு என்ன?
என்ன வேண்டிக்கொண்டு போகிறீங்க இங்கே ஒன்றா?
நாங்கள் மீன் தான் பிடிச்சி விற்கிறோம். யா பிடிச்சி விற்கிறோம்.
ஆ, நீங்கள் பிடிச்சி எப்படி இன்றைக்கு பாட்டுதோ மீன்?
ஓ, எங்களுக்கு கடவுள் பரவாயில்லை.
ஆ, ஒரு நாள் பாடுது எப்படி?
ஒவ்வொரு நாளும் பெரும் மீன்.
உங்கள்கிட்ட சீவியத்து காணுமா?
ஓ, எங்களுக்கு ஜீவியத்துக்கு காணுமா இருக்கும், பரவாயில்லை.
எங்கே நீங்கள் இந்த ராத்திரடி பக்கம் இருக்கிறீங்க?
ஓ, ராத்திரி அக்கே சங்க பள்ளிக்கூடத்தில் இருக்கிறாங்க.
ஐக்கிய பள்ளிக்கூடத்து.
ம்.
அப்போ சக்தி நீலவண்ணன வேலையில் தெரியுமே, அவையிலையும் சந்திப்ப கொண்டு வந்தேன், சந்திக்க முடியாம போச்சு.
ஓ, அவியெல்லாம் தெரியும். அவங்க ரெண்டு
எண்ணூறு எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது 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 தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது ஆயிரம் ஆயிரம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது
இப்படி வாங்க, இங்கால வாங்க.
நாங்கள் தொழிலுக்கு போட்டு வந்து தானே நாங்கள் தொழில் செய்கிறோம்.
ஆ, தொழிலுக்கு போட்டு வந்தான் செய்கிறீங்களே என்ன?
நாங்கள் தொழிலுக்கு போட்டு வந்து தான் தொழில் செய்கிறோம். எங்களோட தொழிலை பார்த்து கொண்டு வந்து தான் நாங்கள் பிற்பாடு
ஆ ஆ,
எனக்கு
இங்கால வேலை பழகிட்டு
நீங்கள் நீங்களும் போகிறீங்களா தொழிலுக்கு?
சுருஸ்கந்தராயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் இல்லை, அவர் புரியுமா நான் புரியுமா போகிறாங்க.
ரெண்டு பேரும் ஒண்டா போகிறீங்க? புரியுமா? ஆ, எப்படி மீன் பட்டுது?
ஓ, ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டாயிரம்.
அடுத்த முறை மீன் இது சந்தை கூட வரைக்கும் நானும் பாரன் ரகசியமாக அதுக்குள்ள வச்சா எனக்கு தாரங்க மீனையா இங்கே கொண்டு வந்து விற்காம
அப்படி நாங்கள் களவு செய்திருந்தா ஐயா நாங்கள்
களவு செய்ய மாட்டீங்களா?
தம்பி
சந்தை இவ்வளோ காலம் செய்திருக்க மாட்டோம்.
ஓகே. ஜெயம் ஜிரிஸ்கந்தராஜா ஜெயம்.
சிறுஸ்கந்தராயான்னு தான் பேர்.
என்ன சரியான உயரமான பெரிய ஆளாக இருக்கிறீங்க நீங்கள். எப்படி என்ன மாதிரி இந்த வளர்ச்சி உங்களுக்கு ஏற்பட்டது? நான் இங்கே உங்களுக்கு இப்படி இதோட நிற்கிறேன், நீங்கள் என்னை விட பெரிய ஆளாக இருக்கிறீங்க. என்னென்னு இப்படி வளர்ந்தீங்க?
இந்த கட்டில நிற்கிறது
கட்டில ஏறி இருக்கிறீங்களா? சரி சரி சரி.
அது தண்ணி அடையில காக்களும் இல்லை.
ஆ சரி, அப்போ ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் நான் ஐயா சொல்லியிருக்கிறார்.
அறுநூறு அறுநூறு அறுநூற்றி ஐம்பது ஐம்பது எழுநூறு எழுநூற்றி ஐம்பது ஐம்பது எண்ணூறு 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 பத்து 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 இருபது ஐம்பது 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 ஐம்பது
ஆயிரம் தான். ஆயிரத்தி ஐம்பதா?
நானூறு நானூற்றி ஐம்பது ஐம்பது அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது ஐம்பது எழுநூறு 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 நூறு நூறு நூற்றி ஐம்பது ஐம்பது இருநூறு
அறுநூறு எழுநூறு நூறு இருநூறு.
கலவாய் மீன் கூழுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். வாங்கியாச்சு. இதோட வேறு மீன்களை வேண்டி நாங்கள் வேறு என்ன அங்கே கொண்டு போய் கூழ் காய்ச்ச போகிறீங்க? நான் காய்ச்ச இல்லை, அந்த காணொலிக்கு உங்களுக்கு வராது. அப்போ கலவாய் மீன் கூழுக்கு நல்லன்னு சொல்கிறவே என்ன?
ஐம்பது ஐம்பது நானூறு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது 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 அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது ஐம்பது இருநூறு முந்நூறு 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 முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது நானூறு நானூற்றி ஐம்பது ஐம்பது அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது ஐம்பது எழுநூறு எழுநூற்றி ஐம்பது என்ன கைகாட்டுறது எண்ணூறு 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 எண்ணூற்றி ஐம்பது ஐம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது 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 ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐம்பது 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 ஐம்பது.
இருநூறு முந்நூறு நானூறு அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் நூறு. ஆ, கொடுத்தாச்சு.
அது கேட்க தெரியாம போட்டு அன்றைக்கு காணல ஆயிரம் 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 எண்ணூற்றி ஐம்பது ஐம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது ஆயிரம் ஆயிரம் அந்த பட்டு ரமண அந்த பட்டு ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது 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 நூறு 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 ஐம்பது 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 இருநூறு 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 இருநூற்றி ஐம்பது ஆயிரம் ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் ஆயிரம் ஆயிரம் கொடுத்தாச்சு, தொள்ளாயிரம் கொடுத்தாச்சு. நூறு அறுநூற்றி ஐம்பது ஐம்பது எழுநூறு எழுநூறு
சங்கத்தால் லோன் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
கிட்டத்தட்ட இப்போ மூன்று லட்சம் இருந்தால் அஞ்சு லட்சம் கொடுக்குறோம். அஞ்சு லட்சம் எடுக்கிறார்கள்.
ஓகே.
அஞ்சு லட்சம் எடுத்து மாதம் மாதம் கட்டினால் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் வட்டி. ஒரு லட்சத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் வட்டி.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா வட்டி. பரவாயில்லை, அது சின்ன வட்டி என்ன?
ஒரு ஒரு லட்சம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா வட்டி.
ஆ
ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டினாங்கன்னா நாங்கள் இந்த மாதம் ஒரு லட்சம் லோன் எடுத்தோம்னா இந்த மாதம் பத்தாயிரம் கட்டினோம்னா அதில் நூற்றம்பது ரூபா கழிக்கும்.
Okay okay.
அடுத்த மாதம் ஆயிரத்தி நா முந்நூற்றம்பது ரூபா வரும். அப்படி குறைஞ்சி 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 மக்கள் இந்த நிலனுக்காண்டி.
ஆ
ஆனால் தொழிலாளிகள் லோன் பேசி எங்கள் திட்டங்கள் வந்து தொழிலாளிகள் இல்லை, ஊரில் உள்ள அங்கத்தவர் சகல பேருக்கும் சேவை மாதிரி செய்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆ சகல பேருக்கும் ஆ நல்ல விஷயம்.
இருநூறு இருநூற்றி ஐம்பது ஐம்பது அறுபது முந்நூறு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது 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 அறுபது எழுபது
மற்றது நீங்கள் இந்த இந்த சேவைகளை விட என்ன ஒரு பெரிய சேவைகள் செய்கிறீர்கள், என்ன சொல்லுங்க பாப்போம். அங்கே பாருங்க, காங்களை
தாங்களுக்கு மீன் போட்டு கொண்டு
காங்களுக்கு மீன் போட்டு கொண்டு இருக்கிறீங்க. அவன் வந்து தங்கண்ட வாழ் எடுத்து சாப்பிட்டு கொண்டு போகிறேன், நீங்கள் கலைக்கிறீங்களா இல்லையா? அதை என்ன அதுவும் சாப்பிடட்டும் சொல்லி என்ன?
அது என்னடா அதையும் சாப்பிடணும். அதுக்கும் ஒரு அதுக்கும் ஒரு உயிரினம் தானே.
ஆ
நாங்கள் அநியாயமாக ஏன் உதாரணமான அதுக்கும் ஒரு சாப்பிட்டு விட்டு அதுக்கும் ஒரு ஒரு நன்மையாக போட்டுமேன்.
ஆ அது சரி, அது உண்மை.
எங்களால் அதுக்கும் ஒரு வயிறு வளர்த்து கொண்டு போட்டுக்குமேன் அதுக்கும்.
அது என்ன, எத்தி திரியும் அந்த காக்கை அதற்கு இறக்கப்பட வேணும் என்று பாப்பான்னு சொல்லி பாரதியார் படிச்சிருக்கிறார். என்ன அதுக்கு இறக்கப்படுற உண்மையான ஆக்கள் நீங்கள் தான், மற்ற கலைச்சுடேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முந்நூறு முந்நூறு அறுபது முந்நூறு நூற்றி ஐம்பது ஐம்பது இருநூறு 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 பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது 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 அப்ப என்ன?
என்ன வந்து அங்கே தான் இந்த ஐயா இங்கே போடுறேன் ஐயா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது மூவாயிரம் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐம்பது ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது இருநூறு இருநூற்றி ஐம்பது ஐம்பது முந்நூறு முந்நூற்றி ஐம்பது நானூறு நானூற்றி ஐம்பது அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது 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 ஐம்பது
குழப்பம் வந்து நூறு நூற்றி ஐம்பது இருநூறுவாய்க்கு பண்ண மாட்டாங்க.
தமிழ் கிழவன் பார்க்குறேன் நீங்கள்
நான் கூட ப்ரோக்ராம்லாம் பார்க்குறேன், நடுக பார்க்குறேன். அந்த மாலை எங்கே இப்போ சொல்லிவிரத்தில் எங்களுக்கு தெரியாதவன்டா புறாதான் பார்த்தோம்.
அது கந்தக்கோட்டம் இதில் தானே சார்?
சத்தியக்காட்டு சந்தை அடியால் ஆட்டோவில் போனீங்கள் இந்த முறை.
அதான் ஆ ஆ ரோட்டை பிடிச்ச இதுக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி என்ன ஃப்ரீயாக இருந்தால் வேறுங்க அந்த பக்கம் இருக்கான்.
அப்போ தான் ரூட்டை பிடிச்சிரும் போல. எங்கே மீட்டி பார்க்குறேன் நான்.
ஆ அப்படி வாங்க. நாங்கள் இருபத்தி சொல்லுகிறோம் இல்லை.
நெடுக வாடுறாங்க வட்டுக்கோட்டை சொல்லிவிரம் தானே.
சரி, அப்போ சந்திப்போம்.
நல்ல நல்ல நல்ல.
நன்றி. ஓகே. ஆ ஆ
எழுநூறு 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 எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு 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 ரெண்டாயிரத்தி எண்ணூறு அண்ணே.
எண்ணூறு
எண்ணூறு எண்ணூறு எண்ணூறு எண்ணூறு எண்ணூறு
நண்டு போட்டு வேக கொண்டு போய் சேர்த்து போட்டாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது காணா போட்டு கிடக்கு.
தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது
தொள்ளாயிரத்தி ஐம்பது போட்டு கிடக்கு, தொள்ளாயிரம் கொண்டு நிற்கிறேன்.
எண்ணூறு.
எண்ணூறு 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 எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது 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 ஐம்பது. இனிமேல் இல்லாண்டு ஆ இனிமேல் எல்லாம் எல்லாம் சகல அதோட அவர் அந்த ஊரு ஊருக்கையும் நல்ல சேவைகள் செய்திருக்கிறார்.
இது அந்த மீனவர்களுடைய முன்னேற்றம், கிராம அபிவிருத்தி எல்லாம் சார்ந்து ஒரு தொண்டு நோக்கத்தோடையும் இந்த இது சேவைகள் செய்து கொண்டிருக்கிறீங்க.
அவற்றை முன்னோ முன்னேற்ற பாதையால் தான் நாங்கள் இந்த சங்கம் இவ்வளவு ஓ ஓ இவ்வளவு காலமும் அவற்றை அந்த முன்னேற்றத்தால் தான் சந்த சங்கமும் மீளாடாமல் ஒரு தரம் எங்கட
ஆ ஆ இதான் கொண்டிருக்கு. அப்போ அது இப்போ நீங்கள் இருக்கிற இடம் வந்து ராத்தலடி அந்த பக்கங்களோ, அதில் ஒருத்தர் இந்த ஒரு கல்விக்கூடம் நடத்துகிறார், ராமலிங்கம் மாஸ்டரோ, அதுவும் ஒரு நல்ல சேவை என்ன.
ராத்தலடி சொல்லிடம் இருக்குது. ராமலிங்கம் மாஸ்டர். ஓ ஆமாம் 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 அவரும் ஒரு நல்ல சேவை. அது அடுத்த புரிம்பானாக்கள் எங்கட ஊர்றான் ஒவ்வொரு அப்போ அது அலைமகள் இலவச கல்வி, இது அலைமகள் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம், கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம், அலைமகள் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம்.
ஆ ஆ ஆ அலைமகள் கடல் தொழிலாளர் கூட்டுறவு சங்கம். ஓகே ஓகே
அப்போ அவர் தான் அந்த நிதிகள் பிரச்சனைகள் இப்படியான இதுகள் செய்ய வேணும் கொள்ள வேணுமென்று அவற்றை சொல்லி எல்லாரும் கேட்பாங்க, தட்டி கழிக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே.
அப்போ அவர் தான் இப்படியான அந்த முன்னேற்ற பாதையில் கொண்டு போனதை அவர் தான் கூடுதலாக பெரும்பாலும் முருகா செய்ததை நாங்கள் மறக்கக்கூடாது.
ஆ அந்த இதான். ஆ அது சரி, உண்மைதான் உண்மைதான், நல்ல விஷயம்.
அவற்றை முன்னேற்றத்தால் தான் நாங்கள் இன்றைக்கு இந்தளவு எங்களோட ஸ்தலம் எங்களோட சங்கம் வந்து யாழ் மாவட்டத்திலேயும் முதலாம் இடத்தை பெற்றது, மாகாண மட்டத்திலேயும் முதலாம் இடத்தை பெற்றது.
ஆ அப்போ இப்போ இனி பார்த்தால் இங்கே இருக்கிறவர்கள் வந்து நிறைய தொழில் இதுகள் செய்கிறார்கள், கலை வடிவங்கள் நிறைய வெளிப்படுத்துகிறேன், மற்ற இது இந்த மேஸ்திரி வேலைகளெல்லாம் செய்கிறேன், எல்லா வேலைகளும் பறந்து செய்கிறேன்.
ஓ ஓ ஓ
ஓமண்ணே நான் தான்.
எங்களுக்கு இல்லை இருந்தது. ஆ
அவருக்கு அவருக்கா
தானே
எவ்வளவு?
மூவாயிரத்தி எண்ணூறு.
மூவாயிரத்தி ஐநூறு.
ஆ
ஆ எங்களது இனி வரும் காலம் சமுதாயங்களில் இந்த பிள்ளைகளுடைய நிலைப்பாடு எப்படி எப்படி இருக்கிற இப்போ இருக்கிற பிள்ளைகள் எல்லாம்?
இப்போ பெரும்பாலும் முதல் கடத்த கடத்தொழில் சமுதாயமாக தான் இருந்து வாழ்ந்தவர்கள்.
ஆ
வேறு தொழில்கள் செய்ததெல்லாம் குறைவாக இருந்தது.
ஆ
ஆனால் இப்போ வந்து கடல் கொஞ்சம் உழைப்பு இதுகள் இல்லாத காரணத்தால் வந்து இப்போ கூடுதலாக கடலுக்கு இப்போ நூறு நூற்றம்பது ரூபா உழைப்பு காணாதானோ இப்போ கடத்தொழில் செய்து போட்டு வந்து மேசன் வேலைக்கு போகிறார்கள், கூலி வேலைக்கு போகிறார்கள், வேறு வேறு தொழில்களை செய்கிறார்கள்.
ஆ மேதன் வேலை. ஓகே, படிக்கிறார்களான்னு கேட்குறேன் நான்.
ஓ, நல்ல படிப்பு முன்னேற்றத்தில் இருக்கிறார்கள்.
எப்படி படிப்பேன்? அப்படியான முன்னேற்றத்தில் இந்த பிள்ளைகள் இருக்கிறேன் என்று சொல்கிறீங்க.
ஓ, இந்த அந்த எங்களோட இலவச கல்வி ஒன்று வந்தபடியால் அலைமகள் இலவச கல்வி ஒன்று இருக்குது.
என்னென்ன மாதிரியான இதுகளில் இருக்கிறேன்? ஆ ஆ
அதில் இரவு நைட்டு இரவு நேர வகுப்புகள் எல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே.
ஓயல் வகுப்பு ஏழு வகுப்பு மாணவர் எல்லாம் புரிம்பா போய் அவன் பெற்றோர்கள் போய் அவை படிக்கிற வரைக்கும் காவலிருந்து கூட்டிக் கொண்டு போகிறது.
ஆ ஆ கூட்டி கொண்டு போகிறேன்.
அப்போ அந்த முன்னேற்றங்களால் பெரும்பாலும் படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்குது.
நல்ல தேர்ச்சி இருக்குது. யூனிவர்சிட்டிக்கெல்லாம் போகினேன்.
ஓ ஓம் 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 ஓம்
அப்போ இப்போ படித்து பாஸ் அவுட் பண்ணி வேலைகள் செய்கிற ஆக்களும் இருக்கணையோ?
ஓ பெரும்பாலும் வேலையில் ஈடுபட்டிருக்கேன்.
வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்கிறேன்.
கேம்பஸ் போய் வந்து ஈடுபட்டிருக்கேன் முழுக்க கூடுதலாக.
ஓகே, என்ஜினியராக அப்படி.
ஓ, இன்ஜினியராக இருக்கிறா, டாக்டராக இருக்கிறா, எல்லாரும் அப்படி பெரும்பாலும் பெரும்பாலும் இருக்கிறேன்.
ஆ பெரிய சந்தோஷமான விஷயங்கள். அப்போ நான் ஒரு நான் ஒரு விஷயம் கேட்குறேன்.
கூடுதலான இதில் இருக்கிறேன்.
உங்களோட பிள்ளைகள்?
எங்கண்ட பிள்ளைகள் எல்லாமே ஏழு எடுத்தவர், மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
ஆ ஆ
மூன்று பேரும் ஏழு எடுத்தவர்கள். ஏழு எடுத்தவர் ஒரு ஆள் பிரான்ஸுக்கு போட்டார்.
பிரான்ஸுக்கு போயிட்டாரா?
ஒரு ஆள் பிரான்ஸுக்கு போட்டார்.
என்ன பேர் அவருக்கு?
அவருக்கு பிரிந்தன் என்று சொல்லி பிரான்ஸில் இருக்கிறார்.
பிருந்த ரெண்டு பேர் பிரான்ஸில் இருக்கிறார். எப்போ போனவர்?
அவர் இப்போ போய் ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சா?
ஓ, அடுத்தவர் மற்றவர் அவர் இந்த சிவில் இன்ஜினியர் வேலை செய்கிறார். ரோட் வேலையெல்லாம் அதுகள் இதில் எடுத்து அவர் அந்த புத்தகம் எடுத்து படித்து புத்தகம் எடுத்து அவர் இந்த கட்டட ஒப்பந்தக்காரர் வேலைகள் செய்கிறார்.
ஆ ஆ ஆ செய்து கொண்டு இருக்கிறாரா?
மற்றது பொம்பளை பிள்ளை நேசரி டீச்சர், அவவும் ஏழு எடுத்து.
டீச்சராக இருக்கிறார். அப்போ பிள்ளைகள் இதாண்டு விட்டேன், ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து விட்டேன்.
ஓ ஓ பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் செய்து. ஓமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயது.
ஐம்பத்தி ரெண்டு வயசு. என்ன மூணு வருஷத்தில் பெஞ்சன். ஆமாம்,
கொஞ்சம் ஏழு ஏழுங்கணக்கில் செய்ய வேண்டியது. ஏழு ஏழு அளவில் செய்வோம்.
ஏழு கணக்கு வரையும் செய்வீங்க. Okay okay okay.
ஏழரை அளவில்.
அப்போ பிள்ளைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ
அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பார்க்கட்டுக்கும் தங்களுடைய இதை பார்க்கட்டுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
உழைப்பே தான் உயர்வு.
உழைப்பே தான் உயர்வு. ஏழுன்னு நினைக்கும் ஏழுன்னு நினைக்கும்.
நாங்கள் எப்போ எங்கிட்ட காலை நிற்க வேணுமென்றாரு.
இப்போ என்ன சில பேர் கேட்குறவர்களிட நீ உனக்கு வயது வந்து விடுது, மூச்சு தட்டும் கூடாதிடான்னு சொல்ல.
ஆ ஆ
ஆனால் என்னை பொறுத்தளவு இந்த உடம்புல அப்படி தெரியல எனக்கு.
தெரியல என்ன?
எனக்கு அப்படியான ஒரு அந்த இதுகள் ஒன்றும் இல்லை.
ஆ இது தெரியலை.
ஆனால் நான் செய்கிறது தான் எனக்கு இன்னும் திறமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
திறமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
எங்களுக்கு ஒரு ஓ ஒரு சந்தோஷமாக இருக்குது.
என்ன உங்களோட வாழ்வு நாட்களை கூட்டி கொண்டு போகும் இந்த வேலை.
சகல வீரும் அண்ணன் தம்பிமா அந்த சகல வீரும்.
அவைகளுக்கு மீன் கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம். அது அது எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது அது அது எடுக்கக்கூடாதா?
No no photo. Okay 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 okay.
அப்போ நாங்களும் அந்த பாராக்களோட வயசு வயசு கட்டுப்பாடு இல்லாமல் த நல்ல சந்தோஷமாக நல்ல அறிமுகமாக இவ்வளவு காலம் வந்து நாங்கள் சந்தை செய்கிறபடியாக எல்லாரோடையும் நல்ல அறிமுகமாகட்டும்.
அப்போ அவைகளுக்கு மீ- ஆ ஆ அறிவா அப்படிங்களா என்ன?
சகல பேரும் வந்தால் ஓ ஓ எல்லாரையும் தெரியும், சகல பேரையும் தெரியும்.
இப்போ நீங்களெல்லாம் எனக்கு நல்ல பழக்கம் ஆகிட்டீங்க. போன வருஷம் தான் வந்தேன். ஓகே
நல்ல அறிமுகமாக வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் போய்க்கொண்டிருக்கு.
சரி, அப்போ ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்தித்தது.
ஆமாம்.
சரி, அடுத்த வருஷம் வந்தால் வருவேன். இப்போ இனி நான் பயணம் போகிற நேரம் வந்து அல்லாட்டி ரெண்டு மூணு தடவை வந்திருப்பேன், நேரம் கிடைக்கல.
சரி சரி சரி. ஆ நீங்கள் பிரான்ஸ் இருக்கிற ஆ புரிந்தான்.
பிரான்சான் பிருந்தான் என்ன? ஓகே.
பார்ப்போம். அவர் பிருந்தன் இதாண்டால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. என்ன பிரான்ஸில் இருந்து நீங்கள் இது பார்க்குறதா இருந்தால். நான் இதில் போன வருஷமாக அதுக்கு முதல் வருஷம் ஒரு பணம் பாத்தி போட்டேன் நான் பின்னுக்கு.
ஆ ஆ ஆ அதே சரியா போட்டு வாங்க போட்டு வாங்க.
அவையெல்லாம் காவல் அதுக்கு. சரியா வரட்டும், சந்திப்போம்மா.
சரி அண்ணா.
ஐயா வாரமா.
அறுநூறு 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 அறுநூறு
ஆ போட்டு.
மூவாயிரத்து முந்நூற்றி ஐம்பது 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 நானூறு நானூறு நானூற்றி ஐம்பது ஐம்பது அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூறு.
ஐம்பது அறுநூறு.
அப்போ இதோட நாங்கள் விடப்படுகிறோம். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன இன்னொரு காணொலியிலே சந்திக்கிறேன். அன்புடன் tamil kilavan. நன்றி, வணக்கம்.